வணக்கம். திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது ஐந்தாவது பாடல். கடவுளை மிக பெரிய ஒரு உருவமாக சித்தரிப்பது எதற்கென்றால், இந்த மனித மனத்திற்கு உருவ வழிபாடு வேண்டும் என்று சொல்லுகிறார் பாலகுமாரன், பெரும் எழுத்து சித்தர். அவர் அந்த உருவ வழிபாடு, அந்த உருவமும் பிரம்மாண்டமாய் இருந்தால்தான் மனித மனதிற்கு அதை பெரிதாக நினைக்க முடியும் என்கிறார். கண்ணதாசன் சொல்லுவார், கடவுள் கல்லா இருக்கிறதா நல்லது, வர்றவங்க கிட்ட எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா பல பேர் கோயிலுக்கே வரமாட்டான், எப்பா கோயிலுக்கு போனா கடவுள் பேசியே அறுப்பா இருப்பா கழுத்தை அப்படின்னு சொல்லுவாங்கன்ட்டு. அந்த கான்செப்டை இந்த மாணிக்க வாசகர் இதுல சொல்றார். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பால் ஊறு தேன்வாய் படிரி கடைதரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். திருமால் சிவபெருமானை முழுமையாக பார்த்ததில்லை, நான்முகனான பிரம்மா பார்த்ததில்லை, முடிதேடி போன பிரம்மாவும் அடிதேடி போன பெருமாளும் பார்த்ததில்லை. அதை எனக்கு தெரியும், சிவபெருமானை எனக்கு தெரியும், நான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது. அப்படி சில பேர் சொல்லுவாங்க, அது தப்பு. நீ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்க போல, பார்த்துடலாம் தெரிஞ்சுக்கலான்ட்டு. பால் ஊறு தேன்வாய் படிரி கடைதரவாய், அதாவது சுத்தமான வாய். ஏன்னா அந்த காலகட்டத்தில் மனசு சுத்தமா இருந்தா வாய் சுத்தமா இருக்கும். அதுக்காக பல்லு விளக்க வேண்டாமான்லாம் கேட்டுறாதீங்க. ஒரு படத்துல ஒருத்தர் பாடிக்கிட்டே வருவார், திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்ட்டு. உடனே இந்த யுகத்தினுடைய பெரும் நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி அவர்கள் பல்விளக மாட்டேம்பர். அது உருவகமாக சொல்லுவது. பால் ஊறு தேன்வாய் படிரி கடைதரவாய், பாலும் தேனும் உன் வாயிலே ஊறுகிறது, அந்த மாதிரி இனிக்க இனிக்க பேசுறேங்கிறார். அந்த பொண்ணை பார்த்து கடை தரவாய், கதவை தர, தூங்கிட்டு இருக்க. யாரை பத்தி நாம பேசிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? யாரோட கோயிலுக்கு போறோம்னு தெரியுமா? ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். யாருக்குமே அவனை பத்தி தெரியாது. இந்த உலகத்திற்கு தெரியாது, வானத்துக்கு தெரியாது, யாருக்குமே அவனை பற்றி சரியாக தெரியாது. Infinite. Stephen Hawking's history of time அப்படிங்கிற புத்தகத்துல சொல்லுவார், பிக் பேங் தியரி, இந்த உலகம் ஒன்றுமில்லாத ஒன்றிலிருந்து தோன்றியதும்பர். ஆகவே அப்படிப்பட்ட பிரம்மம் ஒன்றுமில்லாத ஒன்று, கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும். தயவு செய்து நம்ம ஒன்ன புரிஞ்சுக்கலாம். என்ன, நமக்கு பல நேரங்கள்ல சரியா முடிவெடுக்க தெரியல.
டாடா, ரட்டன் டாட்டா ஒரு தடவை சொன்னார், நான் ரொம்ப யோசிச்செல்லாம் முடிவு எடுக்க மாட்டேன், ஏதோ ஒரு முடிவு எடுப்பேன், அதுல வர்ற பிரச்சனையை புத்திசாலித்தனமா சால்வ் பண்ணி ஜெயிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இதை இளைய தலைமுறை இந்த மேனேஜ்மெண்ட் டெக்னிக் பேசுறவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். சரி, நம்மை ஆட்கொண்டு அருளி நம்ம மேல கருணைப்பட்டு நம்மளை வழிகாட்டுறார் சிவபெருமான். அப்ப நமக்கு ஒரு டெசிஷனை எடுக்கிறதும் அதை சரியான டெசிஷனான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே டெசிஷனை எடுக்க வச்சு அதை சரியா வழி நடத்துறது சிவபெருமான். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய்கான். நம்மளை வந்து அவர் ஆட்கொள்கிறார், நம்ம மேல கருணை காட்டுறார், நமக்கு தகுதி இருக்கோ இல்லையோ கருணை காட்டுறார். மழை கங்கை மேலும் விழுகிறது, யமுனை மேலும் விழுகிறது, சாக்கடையிலும் விழுகிறது. மழை கருணை காட்டுது சாக்கடை மேல, அதே மழை துளிதான். அந்த மாதிரி சாக்கடை போன்ற மனதுடைய பல மனிதர்களின் வாழ்க்கையில சிவபெருமான் கருணை காட்டி வழி நடத்துகிறார். நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று அந்த சீலம், அந்த குணத்தை பாராட்டணும். இப்போ ஒரு பெரிய ஆள் இருக்காங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாங்க, நம்ம நன்றியோட இல்லை, நம்ம அவங்கள மதிக்கல, அந்த பெரிய ஆள் அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணுவாரா? மாட்டார். ஆனா சிவன்கிற பெரிய ஆள் அப்படி கிடையாது. நம்ம மதிக்கலைன்னாலும் பாராட்டலைன்னாலும் திட்டுனாலும், கண்ணதாசன் சொன்னார், மழை வரக்கூடாதுன்னு சொல்லி நாடகம் நடத்துறவர் பிரார்த்தனை பண்றார், ஒரு தேங்காய் உடைக்கிறார். மழை வர வேணும்னு சொல்லி விவசாயி பிரார்த்தனை பண்றார், ஒரு தேங்காய் உடைக்கிறார். ஆக மொத்தம் விநாயக பெருமானுக்கு 2 தேங்காய். அந்த மாதிரி சிவபெருமானுடைய சிறப்பு, அவனை மதிக்கலைன்னாலும் தயவு செய்து யோசிச்சுக்கோங்க, கருணை கட்டுறார். அந்த சீலத்தை குணத்தை பாடி ஓலம் இடினும் உணராய்கான். கத்து கத்துன்னு கத்துறான் சிவபெருமானுடைய சிறப்பை உனக்கு உணர முடியல. எவ்வளவு அற்புதமான கருணையாளன், பெரும் கருணையாளன். நாகூர் அனிஃபா ஒரு பாட்டு பாடுவார், ரொம்ப நல்லா இருக்கும், கேட்டு பாருங்க. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை என்பர். அது எல்லா வகை மதத்து பிரார்த்தனையாளர்களுக்கும் பொருந்தும். இறைவனிடம் கையேந்துங்கள். சிவபெருமான் அப்படிப்பட்டவர். நாகூர் அனிஃபா பிரமாதமான இசைக்கலைஞர். அப்படிப்பட்ட கருணையாளன் சிவன், அவனை வழிபடுங்கள். ஏலக்குழலி, நல்ல வாசமுள்ள குழல், குழல்னா கூந்தல், வாசமுள்ள கூந்தல். சண்டை கூட வந்துச்சு இல்லைங்க நக்கீரனுக்கு சிவபெருமானுக்கும். பெண்களினுடைய கூந்தலில் இருக்கிற வாசம் இயற்கையானதா செயற்கையானதா? அது அந்த காலம். இந்த காலமாக இருந்தால் பெண்களுடைய கூந்தலே இயற்கையானதா செயற்கையானதா? காலத்திற்கேற்ற மாதிரி வாதம் மாறும். நக்கீரர் பெரும் முருகபக்தர். அப்படி பட்ட கூந்தல் இந்த பெண்ணுக்கு எப்படி இருக்குன்னா, ஏலக்காய் போட்ட புகை, ஏல புகை போட்ட கூந்தல், அதனால ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். உன்னோட கூந்தல் வாசம் மூக்குக்கு வந்துருச்சு, ஏன்னா நீ பக்கத்துல தான் இருக்கிற, ஆனா கிளம்பி வரமாட்டாங்கிற, சோர்வா இருக்க, ஒரு தயக்கம் இருக்கு, ஒரு மயக்கம் இருக்கு, ஒரு குழப்பம் இருக்கு. சிவனுடைய கருணை பத்தி உனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கோ. ஏன்னா எல்லோருமே இன்றைக்கு இருக்கிற மிக பெரும் மனிதர்கள் எல்லோருமே என்ன நினைக்கிறார்கள் கேட்டு பாருங்க, உள்ளுக்குள்ள கிட்ட போய் கேட்டு பாருங்க, எப்படி சார் ஜெயிச்சீங்க? ஏங்க நீங்க வேற, நான் என்னங்க ஜெயிச்சேன், முடிஞ்சதை செஞ்சேன், வெற்றி வந்துருச்சு அப்படிதான் சொல்லுவாங்க. பெரும் பெரும் சாணக்கியர்கள் கூட, ஏன் சாணக்கியனை கூட அப்படித்தான் சொல்லி இருக்கிறார். அர்த்த சாஸ்திரம் எழுதியிருக்கிற சாணக்கியர் அவமானப்பட்டு சந்திரகுப்தரை பெரிய ராஜாவாக்கிய சாணக்கியன் கூட அர்த்த சாஸ்திரத்திலே காலம் நல்ல காலம் இருந்தால்தான் நல்ல குணங்கள் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கார். அந்த நல்ல காலம் வருது என்னன்னா கடவுளுடைய கருணை. அந்த கடவுளுடைய கருணை வர்றதுக்கு தான் பிரார்த்தனை. வெற்றி வருதோ இல்லையோ, தோல்வி வராமல் இருந்தாவே போதுமே. கிரிக்கெட் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், டிரா பண்ணிட்டாவே பெருசு, வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை அப்படிங்கிற சமநிலை வந்துட்டாவே பெருசு. அதற்குத்தான் மால் அரியா நான்முகனும் காணா மலை. மலையோட சிறப்பு என்ன? அசையாது, அசையவே அசையாது இல்லைங்களா? இன்னொன்று, பூமியிலிருந்து மேலே வானத்தை நோக்கி போகும். நீர், நிலம், காற்று, ஆகாயம், பூமி. மலையில பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும், நிலம் இருக்கும், காற்று இருக்கும், பூமி இருக்கு. ஆகாயம் ஒண்ணுதான் இல்லை, ஆகாயத்தை நோக்கி ஆனால் போகுது. அதுதான் மலையினுடைய சிறப்பு. 4 பூதங்கள், பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க, 5 பூதங்கள். ஆமாம், உங்களை கேட்டால் நீங்கள் வந்து யாரை கேட்குறோங்கிறத பொறுத்து. ஒரு மாணவரை கேட்டால் 5 பூதங்கள் தானே, physics teacher, chemistry teacher, maths teacher, English teacher அப்படிமா, தமிழ் டீச்சரு. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் மலை, சிவபெருமான் பெரிய மலை, அண்ணாமலை, மலை அண்ணாமலை, அருணாச்சலம். அருணம்னா என்ன? சிகப்பு, சிகப்பு மலை. திருவண்ணாமலையோட சிறப்பு என்னன்னா சிகப்பு மலை. அண்ணாமலைங்கிறதுக்கு அதான் அர்த்தம். அருணா, அருணேஸ்வரன், அருணன், சிகப்பு மலை அண்ணாமலை. அப்படிப்பட்ட அண்ணாமலையை வழிபடுங்கள், நலம் பெறுவீர்கள். மாணிக்க வாசகரை நினைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.